Hi guys, welcome to Appa ponnu YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான டேஸ்டான சாம்பார் ரெசிபி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு நம்ம வீடியோக்குள் பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் தேவையான அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து போட்டு அதில் நம்ம வாஷ் பண்ணணும். ஒரு த்ரீ டைம் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு த்ரீ விசில் விட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ சாம்பாருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, அவர் அவரைக்காய், வெண்டைக்காய், கேரட், பீன்ஸ், ஒரு கத்திரிக்காய், மாங்காய். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து இப்போ கட் பண்ணணும். இது வந்து நான் இப்போ செய்கிற குவான்டிட்டி வந்து ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நான் சாம்பார் வைக்கிறேன். எல்லா காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாலே போதும், நிறையா காய்கறி வந்துடும். ஓகேவா? இப்போ ஆனியன் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி தக்காளியை கட் பண்ணி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு ரஃப்பாகவே கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் வெண்டைக்காவை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வீட்டு முறைப்படி தான் இது சாம்பார். ஓகேங்களா? எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸு, அதுவும் இல்லாமல் மசாலா, ரெடிமேட் மசாலா எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவரைக்காய் கட் பண்ணியாச்சு, கேரட் கட் பீன்ஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ கேரட்டு நல்லா இது போல் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் தான் போட்டு வைக்கணும், இல்லைன்னா கருத்துடும் நம்ம சாம்பார் ரெடி பண்ணுறதுக்குள்ளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாங்காய் கட் பண்ணுறோம். மாங்காய் வந்து நான் சின்ன மாங்காய் தான் எடுத்துக்கிறேன்.
இப்போ எல்லா வெஜிடபிளும் சேர்த்து ஒரு பிளேட் நிறையா வெஜிடபிள்ஸ் வந்துடுச்சு. ஸோ இதுவே போதும். இப்போ சாம்பாருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம சாம்பாரை தாளித்து விட போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு எண்ணெய் ஒரு ஃபைவ் ஸ்பூன் ஊற்றினா போதும். போட்டுட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், வெங்காயம், தக்காளி, எல்லா வெஜிடபிள்ஸுமே போட்டுடணும். கேரட், பீன்ஸ், அவரைக்காய், வெண்டைக்காய், மாங்காய் மட்டும் இந்த காயெலாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்புறமா போடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கணும். இது ஈ சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காயும் போட்டு எல்லா இது எல்லா வெஜிடபிள்ஸும் வதங்கி இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான புளி ஊற வைக்க போகிறோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு. இப்போ வதங்கிடுச்சு. நம்ம குக்கரில் வேக வச்ச பருப்பை கடைஞ்சி ஊற்றிட்டோம். அதுக்கு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ண சாம்பார் மசாலா. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு செக் பண்ணி பார்த்து போடுங்க. இப்போ காயெலாம் வேகட்டும், மூடி வச்சு வேகட்டும். இப்போ காயெலாம் வெந்துத்தான்ட்டு செக் பண்ணி பார்க்கணும். இப்போ முக்கால் பதம் வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் மாங்காவை போடுறேன். மாங்காய் போட்டு மாங்காய் வேகிறதுக்கும் காய்கறி எல்லாமே முழுசாக வெந்து வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ மாங்காய் காய்கறி எல்லாம் வெந்துடுச்சான்ட்டு பார்க்கலாம். எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்கட்டும். மூடி. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்குது. இப்போ இது மாதிரி இருந்ததுன்னா சாம்பார் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ கருவேப்பிலை போட்டு சாம்பாரை நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ ஒரு சூப்பரான டேஸ்ட்டான வீட்டு முறைப்படி சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இது சாதம், இட்லிக்கெலாம், இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை, Appa ponnu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி ரெசிபிக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.